எசேக்கியேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இதோ நான் பெலிஸ்தியருக்கு விரோதமாய் என் கையை நீட்டி கிரேத்தியரை சங்கரித்து சமுத்திர கரையில் மீதியானவர்களை அழித்து. பெலிஸ்தருக்கு விரோதமாய் வரக்கூடிய நியாய தீர்ப்புகள் இங்க சொல்லப்பட்டிருக்கு. பெலிஸ்தரை ஆண்டவர் நியாயம் தீர்க்கும் போது அங்கே கிரேத்தியரை பற்றி சொல்கிறார். கிரேத்தியர் என்பவர்கள் கிரேக்கர்கள். பெலிஸ்தியர் ஆசியா கண்டத்தில் இருக்காங்க, கிரேத்தியர் ஐரோப்பா கண்டத்துல உள்ளவங்க. பெலிஸ்தியர்கள் ராட்சசர்கள், கிரேத்தர்கள் அவர்கள் கிரேத்தியர்கள் கிரேக்க வழியில கிரேக்க வம்சத்தை சார்ந்தவர்கள். இதெல்லாம் பெலிஸ்தியர்களை நியாயம் தீர்க்கும் போது எதுக்கு கிரேத்தியரை நியாயம் விசாரிப்பேன் நியாயம் தீர்ப்பேன் ஏன் ஆண்டவர் சொல்றாரு என்கிற ஒரு கேள்வி எழும்பியது. கிரேத்தா தீவை பற்றி புதிய ஏற்பாட்டில் சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா தீத்து ஒன்னாம் அதிகாரத்துல அதை நம்ம பார்க்கிறோம். இந்த கிரேத்தா தீவுல தான் தீத்து ஊழியம் செய்தான். தீத்து ஒன்னு பன்னிரெண்டு, கிரேத்தா தீவார் ஓயா பொய்யர், துஷ்ட மிருகங்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களில் ஒருவனாகிய அவர்கள் தீர்க்கதரிசியானவனே சொல்லியிருக்கிறான். பதிமூணு, இந்த சாட்சி உண்மையாயிருக்கிறது. இங்கதான் தீத்துவை விட்டுட்டு வந்தான். கிரேத்தா தீவுல தீத்துவை விட்டுட்டு தான் பவுல் வந்தான். அங்க ஒழுங்குபடுத்தும்படி, மூப்பர்களை ஏற்படுத்தும்படி. இந்த இடத்துல மூப்பர் என்று சொல்வது கண்காணிகள், நடைமுறை பாஷையில சொல்றதா இருந்தா பேராயர்களை நியமிக்கும்படி விட்டு விட்டு வந்தான். ஆனாலும் அந்த கிரேத்தா தீவு மக்களை பத்தி பவுல் சொல்றது பொய்யாரி, பொய், ரொம்ப பொய் சொல்றவங்க, அவங்க ரொம்ப மிருகத்தை மிருக குணம் உள்ளவர்கள், மிருகத்தை போல பொல்லா பொல்லாத காட்டு மிருகங்களை போல பொல்லாத குணம் உள்ளவர்கள், அவங்களுக்கு சோம்பேறிகள். ஆனா உணவு தான் அவங்களுக்கு முக்கியம். உணவு மேல அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான விருப்பம் உண்டு. ஆனா சோம்பேறிகள். அப்படிப்பட்டவர்கள் நடுவுல நீ ஊழியம் செய்யும் போது நீ எப்படி ஊழியம் செய்யணும், இப்படிப்பட்டவர்கள் நடுவுல ஊழியம் செய்யற, ரொம்ப கவனமாய் ஊழியம் செய், ஞானமாய் ஊழியம் செய்யணும்னு எழுதுறான். இப்போ இவங்க ஏன் வந்து பெலிஸ்தியர் நடுவுல வந்து குடியிருந்தாங்கன்னு தெரியல. கிரேக்கத்திலிருந்து ஏன் அவங்க ஆசியா கண்டத்துக்கு வந்தாங்க?
பாலஸ்தீனத்துக்கு ஏன் வந்தாங்க தெரியல. ஏன் வந்து இவங்க இங்க வந்து ராட்சச பிறவிகள் நடுவுல வந்து குடியிருந்தாங்க? ஏன்னா அவங்கள துஷ்ட மிருகங்கள்னு வேதம் சொல்லுது. அப்ப இவன் ராட்சசன், அவன் துஷ்ட மிருகம், ரெண்டு பேருமே முரட்டுத்தனமானவர்கள், பொல்லாதவர்கள். அதனால ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுன்றதுனால இங்க வந்துட்டாங்களோ என்னவோ தெரியல, இங்க வந்து குடியிருந்தாங்க. அதனால பெலிஸ்தர்களை நியாயம் தீர்க்கும் போது அவங்களையும் நியாயம் தீர்ப்பேன்னு கர்த்தர் சொல்றார். அதனால அடுத்தவன் தண்டிக்கப்படும் போது அதுல போய் நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். அதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, நம்ம ஒரு இடத்துல போய் குடியேறும்போது, அது அமெரிக்காவா இருக்கலாம், அது எந்த ஊராக வேணா இருக்கலாம், ஒரு ஊராக இருக்கலாம், ஒரு நாடாக இருக்கலாம், ஒரு இடத்துல போய் நம்ம பூகோள ரீதியாக குடியிருக்கும் போது கர்த்தர் நம்மை அங்கே அனுப்புகிறாரான்னு பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். நம்ம பாட்டுக்கு அங்கே நல்ல வாய்ப்பு இருக்குது, அங்கே நல்ல நகோமி போன மாதிரி மோவாப் தேசத்துக்கு போனான், பஞ்சம் பிழைக்க போனான், இங்கே பஞ்சம், அங்கே போனான், அங்கே போய் மாட்டிக்கிட்டா, அங்கே போய் கணவனை பறி கொடுத்து ரெண்டு மகன்களை பறி கொடுத்து திரும்பி வந்தா. திரும்பி வரும்போது தன்னந்தனியனாய் திரும்பி வர்றா. கர்த்தர் என்னை வெறுமையாக்கினார் வேற, கர்த்தர் மேல வேற பழிய போடுறா. நம்ம பார்க்கணும், அது கர்த்தர் நம்மை நடத்துகிறாரா, அது கர்த்தருடைய சித்தம் தானா என்று பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, என்னைக்குமே நம்முடைய குணங்கள் மாறணும். நம்ம வந்து அவர்களை குறித்து அவர்கள் துஷ்ட மிருகங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. காட்டு மிருகம் எப்படி இருக்கும், காட்டு மிருகங்கள் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். மற்றவர்களை பட்சிக்கக்கூடியதா இருக்கிறது. பெலிஸ்தர்களும் அப்படிதான் இருந்தாங்க. அவங்க ஒரு மிருகத்தை போல தான் நடந்துக்கிட்டாங்க, மனிதர்களை போல நடந்துக்கல. மற்றவர்கள் மற்ற விரோதிகளை குறித்து அம்மோன் புத்திரரோ மோவாபியரோ ஏதோமியரோ அவங்களும் விரோதம் பாராட்டினாங்க. ஆனா அவங்க ஒரு மனிதர்களை போலதான் விரோதம் பாராட்டினாங்க. ஆனா இவங்க பெலிஸ்தர்கள், அதுக்கு ஒரு கோலியாத்து ஒரு உதாரணம். அவனுடைய உயரம் என்ன, உயரத்தை விடுங்க, அவன் உயரம், உடல் பலம், ரெண்டாவது பேசின வார்த்தைகள் எப்படி பேசினா, அவனுடைய உயரத்தை விட அவனுடைய ராட்சச உருவத்தை கண்டு பாய்ந்ததை விட அவனுடைய வார்த்தைகளை கண்டு தான் பயந்தாங்க. பயங்கரமா பேசினான், தூஷிச்சான், தேவனை தூஷிச்சான், இஸ்ரவேல் ஜனத்தை தூஷிச்சான். அவன் பேசுற பேச்சை கண்டே கேட்டே பயந்து ஓடினாங்க. இராணுவம் பயந்து ஓடிச்சு, இஸ்ரவேலுடைய இராணுவம். அத மாதிரி ரொம்ப மற்றவங்களை அப்படி அவங்கள ரொம்ப பயங்கரமா பேசுறது, அதை கேட்டாலே கேட்கிறவனுக்கு அவனுக்கு மாரடைப்பு வந்துடும். அந்த மாதிரி பேசுறது.
பேசலாம், யாரு வேணா பேச மு- பேச முடியாதானே, எப்படி வேணா பேசலாம். ஒருத்தரை பத்தி என்ன வேணா பேசலாம், மிக மோசமா பேசலாம். பேசுறது ரொம்ப சுலபம், ஆனா விதைக்கிறது ரொம்ப சுலபம். அறுவடை செய்யும் போது பல மடங்கா இருக்கணுமே, எங்க போறது? அதனாலதான் ஏனோ எனத்தோடு சேருன்ற மாதிரி பெலிஸ்தர்கள் நடுவுல போய் இவங்க குடியிருந்தாங்க. அதனாலதான் பெலிஸ்தர்களுக்கு நியாய தீர்ப்பு வரும்போது இவர்களுக்கு நியாய தீர்ப்பு வந்துச்சு. அதனால நாம் வந்து ஈவு இரக்கத்தோடு, நிதானத்தோடு, தேவ பயத்தோடு பேசணும், நடந்து கொள்ளணும். அதுதான் நமக்கு பேசுறதுல தான் பொய். எவ்வளவு போயா பொய்யர், சிலர் வாயை திறந்தாலே பொய். அதாவது ஏதாவது ஒரு காரணத்தோடு பொய் சொல்றது ஒண்ணு இருக்கு. பொய்யை எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாது. பொய் பயங்கரமான பாவம், அது பிசாசினுடைய கண்டுபிடிப்பு. ஆனா சிலர் பொய் சொல்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், ஒரு காரணத்துக்காக பொய் சொல்லுவாங்க. ஆனா சிலர் வந்து எந்த காரணமும் இருக்காது, வாயை திறந்தாலே பொய் தான் வரும். ஆச்சரியப்பட்டிருக்கேன் நான், எப்படி எதுக்காக இவங்க பொய் சொல்றாங்க? ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும் பொய் சொல்ல, ஒண்ணுமே இருக்காது. இப்போ கோலியாத்து வாயின் வார்த்தைகள் தான் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அதனாலதான் கோலியாத்து வந்து வீழ்த்தப்பட்டான். தேவனை தூஷிக்கிறதுக்கு நீ வந்து ஏமாத்திரம் அப்படின்னு தாவீது அவனை பார்த்து கேட்டுதான் அவன் வீழ்த்தப்பட்டான். நம்முடைய வாயின் வார்த்தைகள் அது பெலிஸ்தருடைய வார்த்தைகளை போல, கிரேத்தா தீவாருடைய வார்த்தைகளை போல இருக்கக்கூடாது. நாம் தேவனுக்கு பயந்து இரக்கத்தோடு நிதானத்தோடு பேசணும். உண்மையை பேச முடியலன்னா வாயை மூடிட்டு பேசாம இருக்கணும். கூடிய வரைக்கும் பொய் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது. கூடிய வரைக்கும் என்ன பேசவே கூடாது. ஆகவே நாம் போய் எங்கேயும் போய் வேற யாருடைய நியாய தீர்ப்புலையோ போய் நம்ம கால் வைத்து சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாப்பாராக, நம்மை ரட்சிப்பாராக, விடுவிப்பாராக. ஆமென்.